ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசை சுக்கிர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான கன்னி ராசின்னு பதிவாகும். கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சா சாரத்தின் வழியாக உங்களோட தசாபுத்திநாதனாகிய சுக்கிர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலனை அளிக்க போகிறாருன்னு தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காக இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து நீங்கள் மற்ற எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குமானால் இந்த தசா புத்தி பாவக ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு செயல்பாடு சிறப்பாக செயல்பாடு சிறப்பாக ஒத்து வரும். ஓகேங்களா? அப்போ அந்த தசாபுத்தி எத்தனை கூட தசாபுத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அஞ்சு கூடையவன் பன்னெண்டு கூடையவனுடைய தசாபுத்திங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசாபுத்தி கால அளவு என்னென்னு கேட்டிங்கன்னா திசையோட கால அளவு சுக்கிர திசை இருபது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி உங்களுக்கு எத்தனை ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா மூணு வருடமும் நான்கு மாதம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க சுக்கிர புத்தி. ஓகேங்களா? சரி, இப்போ லக்கணத்துலேருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துருவோங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க?
உத்தராடம் இது உத்தரம் சாரி உத்தரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாருன்னா காலபுருஷ தத்துவ பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் சுக்கிரன் நீச்சம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னவா இருப்பாருங்க, நீச்சமாக தான் செயல்படுவார். அப்போ நம்மளுக்கு எதில் இருந்தால் பரவாயில்லைங்க, நம்ம அஸ்தம் ரெண்டில் இருந்தாக்க நவாம்சம் ஆட்சி பெறுவார். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நிறைய கொடுத்துருக்கேன். நம்ம பொது பலனை தான் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி டிராபிக் மாறி போயிடுங்க, வேண்டாம், நம்ம பொதுவான பலனையே பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உத்தரம் சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதன் சுக்கிரபகவான் வந்து என்ன என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சம்மந்தப்படுத்துங்க, அப்போ உத்தரம் சாரத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பத்து சம்மந்தப்படுறாங்க, பாவம் பத்து சம்மந்தப்படுது, ஒம்பது சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாரிங்க, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையவன் பன்னெண்டு கூடையவன் உங்களுக்கு தசாபுத்தி சொல்லியிருந்தேன், அது கிடையாதுங்க. அது பார்த்தீங்கன்னா பதினொன்று கூடையவன் ஆ ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவன் தசாபுத்திங்க இது. ஓகேங்களா? ப ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவனுடைய தசாபுத்தி. ஓகே. இப்போ இந்த ஆறு கூடையும் பதினொன்று கூடையவன் தசாபுத்தி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் இந்த பத்தாம் இடம் பார்த்து காலபுருஷ ப இந்த கன்னி கன்னிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீச்சம் இல்லைங்களா? அப்போ பத்தாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ உத்தரம் உத்தரம் சாரத்தில் சொன்ன பார்த்தீங்களா? அப்போ உத்தரம் சாரமும் ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ மேலே பயணிக்கிறது யாருங்க? அந்த ஆறு பதினொன்று கூட சுக்கிரன். அப்போ பத்து சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு ஆறு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் இப்படி இப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாத அவதிப்படுவார். இல்லைன்னா தீராத நோய் இருக்கும். இப்போ வயிற்று வலி, ஓகேங்களா? ஏதோ ஒரு க கசந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை யாருக்கு தந்தையாக இருக்கும். அது இந்த குழந்தை ஜாதகம் வந்து நீங்களும் இந்த இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய லாபமாக இருக்கட்டும், எதுவும் நம்மளோட ஆசைகளாக இருக்கட்டும், நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்ம நிறைவேற்ற முடியுமா? நிறைவேற்ற முடியாதுங்க. ஓகேங்களா? நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனுஷன் போகிற நம்ம இருந்தோம்னா நம்ம அமைப்பில் இருந்தால் இருக்க முடியும் வாய்ப்பு கிடையாதுங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து நம்ம பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க முடியாமல் கசந்து போய் வழி தெரியாமல் திப்பு திப்பு தெரியாத நம்ம முடிக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு அப்போ அவ்வப்போது ஏ ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ மூத்த சகோ சகோதரமாக இருந்தாலும் சரி, நம்ம இரண்டாம் திருமணமாக பண்ணிக்கொண்ட மனைவி ம மனைவியாக இருந்தாலும் சரி, ஆணா பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண், இப்படி இருந்தால் இருந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஏதோ ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, அது ஒரு வலுவில்லாத ஒரு பொசிஷன் தான் நம்மளுக்கு போயிட்டுருக்குங்க. எதுக்குமே நம்ம தீர்வு காண முடியாதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கடத்துக்கு போயிடலாங்க. அடுத்து அஸ்தம் சாரத்தில் உங்களோட தசாபதிநாதன் ஆகிய சுக்கிர பகவான் வந்து பயணிச்சு என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பத்து சம்மந்தப்படுது, எட்டு சம்மந்தப்படுது, ஆறு பதினொன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர் போகலாமா, இடம் விட்டு இடம் மாற்றலாமா, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நினைப்போம், ஆனால் நம்மளால் போக முடியாது. அப்படி போனால் நம்ம இருக்க முடியாது. ஓகேங்களா? இங்கே இருக்கிற கம்ஃபர்டபுள் அவங்க இல்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஸ்டேஷன் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, இதெல்லாம் வருமானம் கேட்டால் கட்டாயம் வரும். ஆனால் வந்தது வ வந்ததுனாலும் நம்ம தீர்வு காட்டுறது ரொம்ப சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு எதிரிங்க முளைப்பாங்க, எதிரிங்க இருப்பாங்கன்னு கேட்டாக்கா அப்போ அந்த ஆறு நீச்சம் தானே அப்படின்னு கேட்டாக்கா அப்போ எதிரி என்னங்க, கண்ணுக்கு தெரிய எதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கண்ணுக்கு தெரிய நோய் இருக்கும். அப்போ உட உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குதுனாக்கா நம்ம எதனால பிரச்சனை இருக்கிறோம்னு நமக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ உடம்பு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. இப்போ என்னத்தை உடம்பு எதனால உடம்பு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குதுன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணாலும் நம்ம கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம பெறக்கூடிய லாபம், நம்ம நம்ம நம்மளோட பேச்சு, நம்மளோட செயல்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முடக்கடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி செயல்பாட்டை நம்ம கட்டாயம் கொடுத்துட்டு இருக்குங்க. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சித்திரை சாரத்தில் உங்களோட தசாபதிநாதர் வந்து அப்போ சுக்கரப்பன் வந்து என்ன பலன் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ அது அஞ்சு அஞ்சு அதாவது பத்தா பாவம் சம்மந்தப்படுது. அப்போ அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஆறு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வளர்ப்பு தாய், தாய் மாமன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேவையில்லா செலவினம், தேவையில்லா பிரச்சனை, தேவையில்லா சங்கட்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு இருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விரி புதுசாக குழந்தைங்களுக்கு நம்ம குழந்தை பெற்றுக்கிறோம், குழந்தைங்க கூட குழந்தைங்களுக்கு வாய்ப்பு இந்த கம்மியாக தான் இருக்கும். அது கூட வீண் விரயம் செலவு இருக்குது. ஆல்ரெடி இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அது உடம்புக்கு உண்டான செலவு, உண்டான செலவு பரிகாரத்தெல்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, ஊர் விட்டு ஊர் போ ஓடு பயணிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பெருசாக சாதிக்கிற அளவுக்கு இருக்காதுங்க. ஏதோ ஒரு ஒரு டல்லன்ஸ் இருக்கும், ஏதோ பெருசாக சொல்ல முடியாத அளவுக்கு அது இருக்காதுங்க. எல்லாத்தையும் ஒரு ஒரு சின்ன சின்ன இக்குகள் வச்சு பிரச்சனை வச்சு இப்படியே மந்தமாக கொண்டு போகுங்க. அதான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கால அதான் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி டென்ட்டு மாறினா தான் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் அப் கிடைக்கும். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனாலும் அது பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.